நீ காவேரிய நம்பம்மா, உன் கண்ணீரெல்லாம் மாறி போகும் நிச்சயமா. உனக்கு உன் கண்ணீரெல்லாம் மாறி போகும் நிச்சயமா. களை எடுக்க ஆளு வரும், உன் கண்ணீரெல்லாம் மாறி போகும். உன் களையெடுக்க ஆளு வரும், உன் கண்ணீரெல்லாம் மாறி போகும். தண்டலியில் தண்ணி வரும், அது மாட்டிலி சேர்ந்து வரும். அது தண்டலிருந்து தண்ணி வரும், அது மாட்டலி ஏறி வரும். மனசு மாறி வரும், அந்த மறுரூபமாகிவிடும். அது மனசு மாறிவிடும், அது மறுரூபமாகிவிடும். களை எடுக்கும் கண்ணம்மா, அந்த காவேரிய நம்பம்மா, உன் கண்ணீரெல்லாம் மாறி போகும் நிச்சயமா. உனக்கு கண்ணீரெல்லாம் மாறி போகும் நிச்சயமா. நீ வெளியூர் போக மாட்ட, வேலை தேடி செல்ல மாட்ட. நீ வெளியூர் போக மாட்ட, நீ வேலை தேடி செல்ல மாட்ட. நீ 10 பேருக்கு முதலாளி ஆகிடுவ. நீ 10 பேருக்கு முதலாளி ஆகிடுவ. நீ சாப்பாடு சாப்பாடு ஊருக்கே கூப்பாடு, இந்த ஊருக்கே கூப்பாடு. களை எடுக்கும் கண்ணம்மா, அந்த காவேரிய நம்பம்மா, உன் கண்ணீரெல்லாம் மாறி போகும் நிச்சயமா. ஒரு நாள் கண்ணீரெல்லாம் மாறி போகும் நிச்சயமா. கரையெல்லாம் தண்ணி வரும், அது தும்பி உணு போரு வரும். உன் கரையெல்லாம் தண்ணி வரும், உன் போரு வேலை நம்பி வரும். குளமெல்லாம் நம்பி போகும், அந்த குளமெல்லாம் நம்பி போகும். உன் மனசெல்லாம் அறிவிடும், உன் காயமெல்லாம் மாறிவிடும். உன் மனசெல்லாம் அறிவிடும், உன் காயமெல்லாம் மாறிவிடும். களை எடுக்கும் கண்ணம்மா, நீ அந்த காவேரிய நம்பம்மா, உன் கண்ணீரெல்லாம் மாறி போகும் நிச்சயமா. ஒரு நாள் உன் கண்ணீரெல்லாம் மாறி போகும் நிச்சயமா. காய்ந்த